நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் TOP 24 செய்திகளுடன். கொட்டகலை கேம்பிரிட்ஜ் பாடசாலையில் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருந்த மாணவர் ஒருவர் பிடியெடுக்க முற்பட்ட போது வழுக்கி விழுந்து பாடசாலை கட்டிடத்தில் மோதியதில் தலைப்பகுதியில் காயம் ஏற்பட்டு உயிரிழந்துள்ளார். வெள்ளிக்கிழமை பாடசாலை இடைவேளை நேரத்தில் சக மாணவர்களுடன் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருந்துள்ளார். பிடியெடுப்பதற்காக ஓடிய குறித்த மாணவன் கால் தடுக்கி விழுந்துள்ளார். அவரின் தலைப்பகுதி பாடசாலை கட்டடம் ஒன்றின் சுவரில் மோதியதில் தலைப்பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து மாணவன் டிக்கோயா ஆரம்ப வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கிருந்து கண்டி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்துள்ளார். தவளகல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கம்பளை கண்டி வீதியில் போல்கங்க பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக தவளகல போலீசார் தெரிவித்துள்ளனர். கண்டியிலிருந்து கம்பளை நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டியொன்று வீதியில் பயணித்து பெண்ணொருவர் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது படுகாயமடைந்த பெண் பேராதனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதனை அடுத்து முச்சக்கர வண்டியின் சாரதி சந்தேகத்தின் பேரில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தவளகல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். காணாமல் போயிருந்த முதியவர் ஒருவர் மகாவலி கங்கையிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக நாவலப்பிட்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். நாவலப்பிட்டி திஸ்பனை பிரதேசத்தைச் சேர்ந்த 71 வயதுடைய முதியவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவர் கடந்த 6 நாட்களாக காணாமல் போயிருந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலமானது பிரேத பரிசோதனைக்காக நாவலப்பிட்டி மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை நாவலப்பிட்டி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கண்டி பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் அறையில் வைத்து பிரான்ஸ் நாட்டு பெண் ஒருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கண்டி சுற்றுலா போலீஸ் பிரிவினர் தெரிவித்துள்ளனர். கண்டி குண்டசாலை பிரதேசத்தைச் சேர்ந்த 30 வயதுடைய நபர் ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, 30 வயதுடைய பிரான்ஸ் நாட்டு பெண் ஒருவர் சுற்றுலாவுக்காக இலங்கைக்கு வந்துள்ள நிலையில் கண்டி பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றின் அறையில் தங்கியிருந்துள்ளார். இதன் போது சந்தேக நபர் அந்த ஹோட்டல் அறைக்கு அத்துமீறி நுழைந்து பிரான்ஸ் பெண்ணை பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளார். பின்னர் பாதிக்கப்பட்ட பெண் இது தொடர்பில் கண்டி சுற்றுலா போலீஸ் பிரிவினரிடம் முறைப்பாடு அளித்துள்ளார். இதனை அடுத்து விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளில் கண்டி சுற்றுலா போலீஸ் பிரிவினர் ஈடுபட்டு வருகின்றனர்.
ஜனாதிபதி தேர்தலின் போது தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் இடைநிறுத்தப்பட்ட பணிகளை தேர்தல் முடிந்தவுடன் அமுல்படுத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் பொதுமக்களை தவறாக வழிநடத்தும் வகையில் ஒரு சிலர் கருத்துக்களை குறிப்பிடுவதை அவதானிக்க முடிகிறது. இவ்வாறான அடிப்படையற்ற கருத்துக்களுக்கு அவதானம் செலுத்தாமல் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தீர்மானங்கள் மீது நம்பிக்கை வைத்து செயற்படுமாறு பொதுமக்களிடம் தேர்தல்கள் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. இலங்கை ஜனாதிபதியை இரு தரப்பிற்கும் பொருத்தமான திகதியில் இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொள்ளுமாறு இந்தியாவின் பிரதமரின் சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது. இலங்கை ஜனாதிபதியை சந்தித்த வேளை இந்திய வெளிவிவகார அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெகலிய ராம்புக்வெல்ல மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கு சொந்தமான வங்கி கணக்குகள் மற்றும் ஆயுள் காப்புறுதி திட்டங்களை தற்காலிகமாக முடக்குமாறு பிறப்பிக்கப்பட்டிருந்த உத்தரவை மேலும் நீடிக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவினால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு இணங்க கொழும்பு மேல் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. ஹெகலிய ராம்புக்வெல்ல மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கு சொந்தமான 16 வங்கி கணக்குகள் மற்றும் 5 ஆயுள் காப்புறுதி திட்டங்களை அக்டோபர் மாதம் 4ஆம் திகதி வரை தற்காலிகமாக முடக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் கடந்த ஜூலை மாதம் 4ஆம் திகதி உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நேற்றைய தினம் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பு கொழும்பில் உள்ள ரணில் விக்ரமசிங்கவின் இல்லத்தில் இடம்பெற்றுள்ளது. கல்கிசை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஓடியன் சந்திக்கு அருகில் ஐஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கல்கிசை போலீசார் தெரிவித்துள்ளனர். கல்கிசை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மொரட்டுவை பிரதேசத்தைச் சேர்ந்த 44 வயதுடைய நபரே கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து 10 கிராம் 200 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கல்கிசை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தனிநபர்களுக்கு தற்காப்புக்காக வழங்கப்பட்டுள்ள அனைத்து துப்பாக்கிகள் மற்றும் வெடிபொருட்கள் அரசாங்கத்தால் கையகப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் 7ஆம் திகதிக்கு முன் அவை ஒப்படைக்கப்பட வேண்டும் என பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது.
போதிய அளவிலான பயணிகள் இன்மையால் இலங்கை, பெங்களூரு, மும்பை, மதுரை, அந்தமான் உள்ளிட்ட மொத்தம் 10 இடங்களுக்கு விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சென்னை விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது குறித்து பயணிகளுக்கு முன்னதாகவே தகவல் தெரிவிக்கப்பட்டதாகவும் பயணிகளின் விமான பயணச்சீட்டுகள் வேறு விமானங்களுக்கு மாற்றிக் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். எவ்வாறாயினும் பயணிகள் பெரும் சிரமங்களை எதிர்கொள்ளவில்லை என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலின் போது அனுரகுமார திசாநாயக்க தொடர்பில் ஒரு சிலர் வெளியிட்ட கூற்றுகள் அனைத்துமே பொய்யானவை என மல்வத்து பீடத்தின் மகாநாயக்க திப்போட்டுவாவே சுமங்கல மாநாயக்க தேரர் தெரிவித்துள்ளார். தேசிய பிக்குமார் முன்னணியின் அங்கத்துவ பிக்குமார்கள் சிலர் மகாநாயக்க தேரரை சந்தித்த வேளையில் அவர் இவ்வாறு கூறியுள்ளார். ஒரு சில பிக்குமார்கள் எல்லை மீறி செயற்பட்டுள்ளதாக இதன் போது தேசிய பிக்குமார் முன்னணியின் அங்கத்துவ பிக்குமார்கள் கூறியுள்ளார்கள். இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவையும் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். கொழும்பிலுள்ள இந்திய உயர்ஸ்தானிகரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. தற்போது நாடு எதிர்நோக்கும் பல்வேறு பிரச்சினைகள் குறித்து சஜித் பிரேமதாச இந்திய வெளிவிவகார அமைச்சரிடம் எடுத்துரைத்துள்ளார். ஒரு நாடாக நிலவும் வங்குரோத்து நிலையிலிருந்து மீள்வதற்கு இந்தியா இதுவரை வழங்கிய மகத்தான ஒத்துழைப்புகளுக்கு இந்திய அரசுக்கு நன்றி தெரிவித்த அவர், தொடர்ந்தும் எமது நாட்டிற்கு தங்கள் ஆதரவுகளையும் உதவிகளையும் பெற்று தருமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் நெருங்கிய அண்டை நாடாகவும் நீண்டகால நண்பர் என்ற வகையிலும் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான இந்த உறவு தொடரும் என எதிர்பார்க்கிறேன் என்றும் இதற்கு தன்னாலான அதிகபட்ச பங்களிப்பை வழங்குவேன் எனவும் சஜித் பிரேமதாச இதன்போது உறுதியளித்துள்ளார். நாட்டில் தற்போது டெங்கு நோயின் தாக்கம் அதிகரித்து வருவதாகவும் நேற்றைய தினம் இரவு வரையிலான அறிக்கையின் அடிப்படையில் டெங்கு தாக்கம் மிகவும் தீவிரமாக அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு நோயியல் கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் வரை இதுவரை 19 நோயாளர்கள் டெங்கு நோய் தாக்கம் ஏற்பட்டு உயிரிழந்துள்ளதாகவும் 0.05 வீதமானவர்கள் மிகவும் மோசமான நிலையில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளைகுடா நாடுகளில் ஏற்பட்டுள்ள போர் சூழ்நிலையால் உலகளாவிய ரீதியில் கச்சா எண்ணெய் மற்றும் எரிவாயு விலைகள் கடுமையாக உயர்வடையக்கூடும் என சர்வதேச பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மத்திய கிழக்கில் விநியோக ஆபத்துக்களை எண்ணெய் வர்த்தகர்கள் எதிர்நோக்குவதன் காரணமாக உலக சந்தையில் நான்காவது நாளாக கச்சா எண்ணெய் விலைகள் ஏற்றம் கண்டன.
உலக சந்தையில் கச்சா எண்ணெய் விலை பீப்பாய்க்கு 1.2% ஏற்ற கண்டு 74.80 அமெரிக்க டாலர்களாக உயர்ந்துள்ளது. எண்ணெய் உற்பத்தி நிலையங்கள் தாக்கப்பட்டாலும் எண்ணெய் விநியோக வழிகள் அடைக்கப்பட்டாலும் பாதிப்பு அதிகரிக்கும் என்று எண்ணெய் வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை உலக சந்தைக்கு 15% கச்சா எண்ணெயும் 10% எரிவாயுவையும் ஈரானே ஏற்றுமதி செய்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் 40 தொகுதி அமைப்பாளர்களை பொது தேர்தலில் களமிறக்குவதற்கு தீர்மானித்துள்ளதாக அந்த கட்சியின் பிரச்சார செயலாளர் திசர குணசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் போது ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாட்டிற்கமைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் இணைந்து பொது தேர்தலில் போட்டியிட உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இலங்கையில் போலி ஆவணத்தை சமர்ப்பித்து கடவுச்சீட்டு பெற்ற குற்றச்சாட்டில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசாரணையை எதிர்வரும் நவம்பர் மாதம் 4ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு நேற்று வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கின் சாட்சி பட்டியலில் மேலும் ஒரு சாட்சியை சேர்க்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், எனவே உரிய சாட்சிகள் பட்டியலில் திருத்தம் செய்ய அனுமதி வழங்குமாறு அரசு சட்டத்தரணி நீதிமன்றில் தெரிவித்துள்ளார். கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட உயர் நீதிமன்ற நீதிபதி உரிய சாட்சி பட்டியலில் திருத்தம் செய்ய அனுமதி அளித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுக்கு இடையிலான சந்திப்பொன்று நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றதோடு இது சர்வதேச நாணய நிதியத்துக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் நடைபெற்ற இரண்டாவது சந்திப்பாகும். சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்டத்தின் மூன்றாவது மீளாய்வுக்கு அமைவான எதிர்கால செயற்பாடுகளும் மற்றும் அதன்போது ஏற்படக்கூடிய தாமதத்தை தவிர்ப்பதற்கான செயற்பாடுகள் குறித்து இரு தரப்பினரும் கலந்துரையாடியுள்ளனர். ரம்புக்கனை கப்பல பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் மது அருந்திக் கொண்டிருந்த இருவருக்கிடையில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் பின்னர் கைகலப்பாக மாறியதில் ஒருவர் தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஒருவர் மற்ற நபரை கூரிய ஆயுதத்தால் தாக்கியுள்ள நிலையில் தாக்குதலுக்கு இலக்கானவர் ஆபத்தான நிலையில் தளம்பீட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் உயிரிழந்துள்ளார். வன்னி மாவட்டத்தில் பாராளுமன்ற தேர்தலுக்கான முதலாவது வேட்பு மனுவினை பத்ரமுலே சீலரதின தேரர் தாக்கல் செய்துள்ளார். எதிர்வரும் நவம்பர் மாதம் இடம்பெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் வன்னி தேர்தல் தொகுதியில் போட்டியிடுவதற்காக ஜனசெத பெரமுன தனது வேட்பு மனுவினை வெள்ளிக்கிழமை தாக்கல் செய்துள்ளார். வவுனியா மாவட்ட செயலகத்தில் அமைந்துள்ள தேர்தல் காரியாலயத்தில் வேட்பு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
பதுளை கிராந்துருக்கோட்டை பிரதேசத்தில் தேசிய லொத்தர் சபையினால் வெளியிடப்படும் லொத்தர் சீட்டுகளின் இலக்கங்களுக்கு பணப்பந்தயம் வைத்ததாக கூறப்படும் 3 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கிராந்துருக்கோட்டை போலீசார் தெரிவித்துள்ளனர். கிராந்துருக்கோட்டை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிராந்துருக்கோட்டை மற்றும் ஜெயமாவத்தை ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 42 மற்றும் 43 மற்றும் 48 வயதுகளையுடைய 3 பெண்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிராந்துருக்கோட்டை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு அலரி மாளிகையை அருகில் ரொண்டுடா சுற்றுவட்டம் வரை செல்லும் வீதி நேற்றைய தினம் பொதுமக்களின் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக நீண்ட காலமாக குறித்த வீதி மூடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன உள்ளிட்ட இரு பிரதிவாதிகளுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கிலிருந்து பிரதிவாதிகளை விடுவிப்பதற்காக விடுக்கப்பட்ட கோரிக்கை தொடர்பான உத்தரவு எதிர்வரும் 24ஆம் திகதி அறிவிக்கப்படும் என கொழும்பு மேல் நீதிமன்றம் அறிவித்துள்ளது.